மாடு சுத்து மாடு விளையாண்டா ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டுக்கார் பின்னாடி போ, மாட்டுக்கார் பின்னாடி போ. சூப்பர் சூப்பர்யா சூப்பர்யா. பிஜேபி பிஜேபி தலைவர் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிஜேபி தலைவர் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பின்னாடி போங்க.
அருமையான மாடு, அருமையான மாடு. ஆட்டா ஆட்டா சூப்பர்யா சூப்பர்யா. அலசுறியா அலசுறியா. மாடுக்கு ஜல ட்ரை பண்ணாதீங்க. மூணு பேர் உங்களை ட்ரை பண்ணிட்டீங்க. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஏய், மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு சைக்கிள்யா, மாட்டுக்கு சைக்கிள்.
மாடு வெட்டி விட்டது.
அவனியாபுரம் ஏகேசி தினேஷ்குமார் மாடு, ஏ கே ஆதி. வருகின்ற மாடு, வருகின்ற மாடு ஏ கே ஆதி மாடுப்பா. சாணார்பட்டி ஊராட்சி மன்ற அண்ணன் மீனாட்சி சுந்தரம் சார்பாக வந்த மாடுப்பா.
பின்னாடி போங்க.
சூப்பர்பா. வருகின்ற காலைக்கு பிஜேபி தலைவர், பிஜேபி துணை செயலாளர் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிஜேபி துணை செயலாளர் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு அலசுது. சூப்பர் சூப்பர்யா. அருமையான மாடுயா, அருமையான மாடு. ஆ சூப்பர் மாடுப்பா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. பிஜேபி துணை செயலாளர் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வாடிக்கிட்ட வாங்க.
அருமையான மாடு. சூப்பரா சூப்பர்யா சூப்பர்யா. அருமையான மாடுயா, அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டா கொடுத்துருப்பா.
அடுத்து அடுத்து அடுத்து
வீரருக்கு முக பணையம் கொடுத்துரு.
வீர தமிழச்சி மாடு.
அப்பா இந்த மாட்டுக்கு பரிசு இல்லப்பா.
புகழைப்பட்டி ஆர்கே செபஸ்டியன் கோயில் மாடு. வீர தமிழச்சி மாடு.
பேர் சொல்லுடா, பேரை சொல்லுடா. இப்ப மாட்டுக்கு ஒரு டிவி ஸ்டாண்ட் போட்டுப்பா.
அடுத்து வரக்கூடிய மாடு
ஏய் பேரை சொல்லுடா.
கஸ்தூரி நாயகம்பட்டி கிளிக்கொம்பு நினைவாக வெள்ளை மாடு வருகிறது.
இப்ப இந்த பாதுகாப்பு மாட்டு உரிமையாளர்கள் பின்னாடி அனுப்பிச்சு விடுங்க.
கஸ்தூரி நாயகம்பட்டி கிளிக்கொம்பு நினைவாக வெள்ளை மாடு வருகிறது.
கஸ்தூரி நாயக்கன் கிளிக்கொம்பன் நினைவாக வெள்ளை. இப்ப மாட்டு உரிமையாளர் அப்படியே பின்னாடி சார்பாக வந்த மாடு. சூப்பர்ப்பா சூப்பர்யா. அருமையான மாடியா, அருமையான மாடியா. மாட்டுப்படி வீரர் காலை கட்டாதீங்க. அருமை அருமை அருமை.
மாட்டுக்கு ரெண்டு பேருக்கு போங்க. எக்ஸ்ட்ரா வந்தா பரிசு கிடையாது.
அருமையான மாடு, அருமையான வீரர்.
மாட்டுக்கு
அருமையான மாடு, அருமையான வீரர். ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
மாட்டுக்கு ரெண்டு பேரும் இல்லைன்னா மூணு பேர் வந்தா மட்டும்தான் பரிசு. எக்ஸ்ட்ரா வந்தா பரிசு கிடையாது.
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாரியா. ஏ
ஏ போன அடுத்த
ஏ வீரர் பரிசு ஒரு அண்டா கொடுத்துருப்பா வீரருக்கு. அப்பா மாட்டுக்கு ரெண்டு பேரும் கருப்பசாமி மாடுப்பா. ஆர் எஸ் குருஸ் மாடுப்பா. Super super. மாடு கொம்பளே போறாரு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு வயறு கட்டில போட்டு விடு.
முத்தலைவட்டி பாண்டி கிளப் சேசில மாடு. முத்தலைவட்டி சேசில மாடு.
பின்னாடி போங்க.
வந்திருக்கீங்க.
கலவரம்பா மாடு.
பாதுகாப்புல பின்னாடி வாங்க.
சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு. சூப்பர்யா சூப்பர்யா. அருமையான மாடியா. மாட்டுக்கு ஒரு சைக்கிள்யா, மாட்டுக்கு ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு சைக்கிள் கொடுத்துரு.
ஏ பாதுகாப்பு எங்க வந்தீங்க?
கூடாது.
அருமையான வீரர், அருமையான மாடு. கேடி மறை வருகின்ற மாடு, கேடி மறை. சூப்பர்யா சூப்பர்யா. போற போற மாடு நண்பன் சந்தோஷ் நினைவு கொண்டு வரப்படுது. ஒய்யமார்பட்டி கருவா மாடு செவலை. Super super. மாட்டுக்கு ஒரு டிவி ஸ்டாண்ட் போட்டுக்கத்தான். நத்தம் சேருவீடு. சூப்பர், அருமையான மாடு. மாட்டுக்கு ஒரு டைனிங் காலை கருமத்துப்பட்டி சுபாஷ் ரேடியோஸ் மாடு. ராமு பாய்ஸ் கேடி பெருமாண்டி. மாட்டுக்காரர் கொஞ்சம் வாங்க, மாடெல்லாம் சீக்கிரம் அவுக்கணும். மாடு போயிருச்சுப்பா. மாடு கைத்தோட விட்டுட்டீங்களே, நல்ல மாடு. மாட்டுக்கு ஒரு டிவி ஸ்டாண்ட். வருகின்ற காலை முளையூர் பாஸ்கரன் முப்புலி வெள்ளைப்பா. அட்ரா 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 அட்ரா. மாட்டை அனுப்பிச்சுடுங்கப்பா, அனுப்பிச்சுடுங்கப்பா. டைம் இல்ல, மாட்டை அனுப்பிச்சுடுங்கப்பா. அனுப்பிச்சுடு அனுப்பிச்சுடு. வாடா வெள்ள, வெளியே வாடா வெள்ள, முப்புலி வெள்ள வெள்ள, வெளியே வா வெளியே வா வெளியே வா வெள்ள. மாட்டை அனுப்பிச்சுடுங்க சாமி. மாட்டுக்கார மாட்டை அனுப்பிச்சுடு அனுப்பிச்சுடு.
மாடு சீக்கிரமா அவுத்து விடுங்க, லேட் பண்ண வேணாம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான மாடு, அருமையான வீரர். இன்னொரு புடி, இன்னொரு புடி, இன்னொரு புடி. மாடு புடி மாடு இல்ல. அப்பா அப்பா இத்தனை பேர் விளையாடுங்க. மாடு வெட்டி வெட்டுறது. மாட்டுக்கு ஒரு டிவி ஸ்டாண்ட் போட்டு விட்டு. மாட்டுக்கு டிவி ஸ்டாண்டு.
மாடு மாடு நிக்குது வெளியில. கொஞ்சம் பாசா மட்டும் அறுத்து விடு, மட்டும் வேகமா அறுத்து விடு.
சீக்கிரம் சீக்கிரம் அருமையான Jallikattu விழா கொடுத்தவர் கண்ணன் காளி மாடுப்பா. மாடு சுத்து மாடு. விளையாண்டா ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டுக்கார் பெருமாடி போ, மாட்டுக்கார் பெருமாடி போ. சூப்பர் சூப்பர்யா சூப்பர்யா. பிஜேபி பிஜேபி தலைவர் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிஜேபி தலைவர் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு, அருமையான மாடு. ஆட்டா ஆட்டா. சூப்பர்யா சூப்பர்யா. அலசிரியா அலசிரியா. மாடுக்கு கலர் ட்ரை பண்ணாதீங்க. மூணு பேர் உங்களை ட்ரை பண்ணிட்டீங்க. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு சைக்கிள்யா, மாட்டுக்கு சைக்கிள், மாட்டுக்கு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது, மாட்டுக்கு சைக்கிள்.
மாட்டு உரிமையாளர் வெளியே போங்கன்றேன். மாட்டு உரிமையாளர் வெளியே போங்க.
அவனியாபுரம் ஏகேசி தினேஷ்குமார் மாடு, ஏ கே ஆதி. வருகின்ற மாடு, வருகின்ற மாடு ஏ கே ஆதி மாடுப்பா. சாணார்பட்டி ஊராட்சி மன்ற அண்ணன் மீனாட்சி சுந்தரம் சார்பாக வந்த மாடுப்பா. சூப்பர்பா. வருகின்ற காலைக்கு பிஜேபி தலைவர், பிஜேபி துணை செயலாளர் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிஜேபி துணை செயலாளர் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு அலசுது. சூப்பர் சூப்பர்யா. அருமையான மாடுயா, அருமையான மாடு. ஆ சூப்பர் மாடுப்பா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. பிஜேபி துணை செயலாளர் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பாதுகாப்பு பாதுகாப்பு.
மதுரைவரன் கோயில் சார்பாக லிங்கா மாடு. வேடப்பட்டி, வேடப்பட்டி லிங்கா மாடு. வேடப்பட்டி லிங்கா மாடுப்பா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஏய் தம்பி நூத்தி அஞ்சு.
ஒரு டைனிங் டேபிள் தான்.
ஏய் தம்பி நூத்தி அஞ்சு.
போற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர் சூப்பர்யா, அருமையான மாடியா, சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள்யா. வருகின்ற காலை புளியம்பட்டி சங்கர் மாடு மருது. சூப்பர்யா. ஒரு டிவி ஸ்டாண்ட் போற மாட்டுக்கு. மினியப்பான் கோவில் மாடு வா. வருகின்ற காலை மினியப்பான் கோவில் மாடு.
மோகனே, பரிசு கொடுக்க கூட்டம் நிக்காதீங்க.
வருகின்ற காலை மினியப்பான் கோவில் மாடு கன்னியாகுமரம்.
பரிசை கொடுத்து அனுப்பிச்சு விடு. பரிசை கொடுத்து அனுப்பிச்சு விடு. எதுக்காக நிக்க கேட்டுக்கீங்க? ஒரு பாதுகாப்பு குழு கையில வெளியே அனுப்பியா.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்குற அயலுக அவர்களது மாடு. மலக்கை பாண்டி மாடுப்பா. மலகை பாண்டி மாடு, மலக்கை பாண்டி மாடு. கைத்த அவுத்தோடு.
ஏய் நீ கீழே இறங்கி பாண்டு.
பின்னாடி வா,
மாட்டுக்கார் மலகை பாண்டி மாடு. சூப்பர் சூப்பர்யா. மாட்டுக்கு ஒரு வயர் கட்டிலையா? போற மாட்டுக்கு ஒரு வயர் கட்டில.
நொண்டி கருப்பசாமி கோயில் மாடு.
அலசுதியா அலசுதியா. மாடு வெட்டி வெட்டுதியா.
வந்த மாடு முளையூர் நொண்டி கருப்பசாமி கோயில் மாடு. விஜயனன் சார்பாக
ஏய் மாடு உள்ளுக்க இருக்கு, மாடு உள்ளுக்க இருக்கு. குச்சியா போடு.
மாடு விட்டனா என்னால குச்சா போடு.
ஏய் குச்சி போடுப்பா.
மாட்டை விட்டனு.
மாடு உள்ளுக்க இருக்கு. மாப்பிள மாடு உள்ளுக்க இருக்கு, அவுக்காத. பாதுகாப்புக்கு மாடு தாட்டி விடுங்கப்பா. அப்பா மாட்டுக்கு ரெண்டு பேர் வாங்க. அண்ணன் விஜயன் சார்பாக வந்த மாடு முளையூர் நொட்டி கருப்பணசாமி கோவில் மாடு.
மாடை பிடிச்சிட்டு போங்கப்பா, ஏன் வேடிக்கை காமிச்சிட்டு இருக்கீங்க?
வருகின்ற காலை முளையூர் நொண்டி கருப்பணசாமி மாடு.
ஏய் பாதுகாப்பு கையில கம்பு வச்சுக்கிறாயே, பாதுகாப்பு கம்பு வையே, கையில கம்பு வச்சுக்கிறா.
விஜயன் சார் அண்ணன் சார்பாக வந்த மாடு.
தம்பி வாங்க, உங்க மாடு அங்க போய் பாக்க வேண்டியது.
மாடு ஆடுறா ஆடுறா ஆடுறா. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெட்டி வெட்டுறது. மாட்டுக்கு ஒரு அண்டா.
ஏய் மஞ்சளை தூக்கி போடக்கூடாது, வெளியே போ.
வருகின்ற காலை மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம் மூர்த்தி மாடுப்பா. ஏய் காலை ஏய் மாடு தொடை தட்டி விடு. ஏய் மாடு தொடை தட்டி விடா. ஆ ஆடுறா அவுத்துடியா. வெளிச்சநத்தம் மூர்த்தி மாடுப்பா. மாடு உள்ளிக்கே அலசுதுப்பா. கைத்த விடியா. ஏய் புடியாதே கைத்த விடியா.
ஏய் ஏய் தம்பி வெளியே போடா. ஏய் பாதுகாப்பு அடிச்சு விடுங்க அவனை.
மாடு உள்ளிக்கே அலசுது. ஐயா ஐயா வருதியா.
அவனை அடிச்சு வெளியே எடுத்துட்டு போயிருங்க, தூக்கிட்டு போங்க அவனை வெளியே தள்ளி விட.
தூக்கி போடு.
பாதுகாப்பு பாதுகாப்பு அவரை கையில குச்சி வச்சுக்கோங்க. பாதுகாப்பு ஃபுல்லா
அப்பா மூர்த்தி மாடு வெளியே வாங்க. மாடு அடிச்சுடு அடிச்சுடு. சூப்பர்யா, அருமையான மாடியா. மாடு வெட்டி விடுறது. மாட்டுக்கு ஒரு டிவி ஸ்டாண்ட்.
உரிமையாளர் மாடை பிடிச்சிட்டு போங்கப்பா.
மாடு ஏய் பின்னாடி போப்பா. பாத போய் அடிச்சு வைக்கிறது பின்னாடி வாங்க. மாடு கில்பர்ட் கில்பர்ட் பயிலுக மாடுப்பா. புகையில பெட்டி. மாட்டின் பெயர் மருது. கில்பர்ட் பயிலுக மாடுப்பா.
மாட்டு உரிமையா பின்னாடி சொல்லுப்பா, பின்னாடி இழுத்து விடுங்க அவங்கள.
சூப்பர் மாடுப்பா. சூப்பர் சூப்பர். மாட்டுக்கு ஒரு
பாபா இங்க வா பாபா.
சூப்பர்யா சூப்பர்யா, அருமையான வீரர், அருமையான கலை. மாட்டுக்கார் பேர் கொடுங்கயா.
தலைவனே தலைவனே இவ்வளவு எவ்வளவு தலைவனே
வருகின்ற மாடு சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. போன மாட்டுக்கு ஒரு சீல்.
உனக்கு இங்க என்ன வேலை? பாதுகாப்புக்கு என்ன வேலை?
கோணப்பட்டி ஐயனார் மாடு கருடன்.
பின்னாடி வாங்க. பாதுகாப்புல பின்னாடி வாங்க. பாதுகாப்புல எல்லாம் ஒரு தாண்டி போங்க.
வருகின்ற மாடு கோணப்பட்டி ஐயனார் மாடு கருடன்.
ஏ காலு குத்த பாதுகாப்புல எல்லாம் ஒரு தாண்டி போங்க. இங்க உள்ள என்ன வேலை?
அப்பா சூப்பர் சூப்பர் சூப்பர்யா. கண்டா இருந்தாலும் அருமையான வண்டியா, அருமையான கண்டு. காலை குறுக்கப்படாத சாமி, வீரரை காலை குறுக்கப்படாதீங்க.
ஏ எழுதிய.
ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடுபடி வீரர் வெட்டி. இந்த மாடு பேரை சொல்லலாம். அப்ப போற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் போடுப்பா.